Hello viewers, welcome to Marittas Creative Food. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது Egg மசாலா டிஃப்ரெண்ட்டான முறையில் எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். இது சாதம், சப்பாத்தி எல்லாத்துக்குமே வந்து ரொம்ப நல்லாயிருக்கும். வாங்க ரெசிபிக்குள்ளே போகலாம். ஃபஸ்ட்டு வெங்காயம், பச்சை மிளகா, தக்காளி, அதுக்கப்புறம் பூண்டை வந்து நம்ம தோல் உரித்து எடுத்துக்கலாம். அதையும் எண்ணெயில் போட்டு வறுக்க போகிறோம் நம்ம. இப்போ வெங்காயம், தக்காளி, பச்சை மிளகா மூணையுமே எண்ணெயில் போட்டு நான் வந்து அதை வறுத்துருக்கேன். எனக்கு இந்த மிஷின் வந்து ரொம்ப வந்து யூஸ்ஃபுல்லாக இருக்குது. எப்போவுமே நம்ம வந்து பூண்டு வந்து கொஞ்சம் அதிகமாக போடுவோம். அப்போ வந்து இதை நான் உரிக்கிறப்ப தனித்தனியாக உரிக்கிறதுக்கு பதிலாக இந்த மிஷினில் வந்து நான் போட்டு ஒரு தடவை அரைச்சா கூட அது வந்து நல்லாவே நமக்கு உதிரி உதிரியாகவே வந்து தோலை உரித்து தந்துடுது. அதை வந்து இந்த வெங்காயம் தக்காளியோட நம்ம சேர்த்துக்கலாம். எண்ணெய் இன்னும் கொஞ்சம் வந்து நான் ஊற்றிக்கிறேன். இதுக்கப்புறம் நம்ம உரித்து வச்சுருக்க அந்த பூண்டை வந்து இதில் சேர்த்துக்கலாம். அதோட கல் உப்பு நான் வந்து இதில் சேர்க்குறேன். புளி கொஞ்சம் புளி எடுத்து ஒரு டேஸ்ட்டுக்காக தான் சேர்க்குறேன். நாட்டு தக்காளி ரொம்ப புளிப்பாக இருந்துச்சுன்னா நீங்கள் அந்த புளி சேர்க்க வேண்டாம், ஆப்ஷனல் தான். அடுத்து மெயினானது ஒரு கைப்பிடி அளவு புதினா சேர்க்குறேன். கொத்தமல்லி கொஞ்சம் ஒரு இலை சேர்த்துக்கலாம். அதுக்கப்புறம் கருவேப்பிலை கொஞ்சம், மூணுமே சேர்த்துருக்கேன். புதினா, கொத்தமல்லி, கருவேப்பிலை மூணையும் சேர்த்துருக்கேன். இப்போ கொஞ்சம் இதை வந்து நல்லா வந்து எண்ணெயில் வதக்கலாம். நாலாக கட் பண்ணி வச்சுருக்கேன். கொஞ்சம் நேரம் வதங்கினாலே நமக்கு வந்து தனித்தனியாக இந்த மாதிரி வெங்காயம் வந்துடும். கொஞ்சம் எண்ணெயில் கொஞ்சம் நேரம் நம்ம வதக்கிட்டே இருக்க போகிறோம். இதை அழகாக பூ மாதிரி வெளியில் வருது பாருங்கள் எல்லாமே. வெங்காயமும் தக்காளியும் நல்லாவே வதங்கணும். பூண்டும் பச்சை மிளகாயும் கொஞ்சம் வந்து வேகணும். இதுக்கப்புறம் கொஞ்சம் எண்ணெயில் வதக்குனதுக்கப்புறம் மஞ்சத்தூள் கொஞ்சம் ஆட் பண்ணுறேன்.
அவ்வளோதான். இதை மூடி போட்டு ஆவியில் கொஞ்சம் நேரம், தண்ணி கொஞ்சம் கூட சேர்க்கல நான், வெறும் எண்ணெயிலே தான் வைக்கிறேன். வச்சுட்டு ஆவியில் வேக விடுறேன். இந்த சைடு வந்து முட்டை எடுத்து அதை வேக வச்சுக்கலாம். ஒரு 10-15 முட்டை கிட்ட நான் வந்து சேர்த்துருக்கேன். நல்லா வெந்துருச்சு. இதை வந்து நான் மிக்சி ஜாரில் போட்டு நல்லா வந்து அடிச்சுக்கிறேன். நல்லா வெந்திருக்கிறதுனால சீக்கிரமே வந்து இதை அரைஞ்சிரும். முட்டையும் இந்த பக்கம் வெந்துருச்சு. இதை வந்து 1க்கு 2ஆக கட் பண்ணி போட்டுக்கலாம். எண்ணெயில் வெந்துட்டதுனால இந்த முட்டை மட்டும் தப்பிச்சு தப்பிச்சு போகுது. கட் பண்ணி இதையும் வந்து 2ஆக போட்டுடலாம். ஒரு வழியாக கட் பண்ணியாச்சு. அடுத்து இதில் கொஞ்சம் எண்ணெய் ஊற்றிட்டு இதை கொஞ்சம் வதக்கலாம். இதோட சீரகம், சோம்பு ரெண்டையும் சேர்த்து நம்ம வதக்கிட்டு நம்ம அரைச்சி வச்சுருக்கோம் இல்லையா, அந்த மசாலாவை இதோட சேர்த்துக்கலாம். இப்போ நம்ம வந்து கொஞ்சம் வந்து இதிலோட தண்ணி ஊற்ற போகிறோம். இது நல்லா மசாலாவை கிளறி விட்டதுக்கப்புறம் கொஞ்சம் இதில் தண்ணி ஊற்றி அதை மூடி போட்டு கொஞ்சம் நேரம் வேக வைக்கலாம். முட்டையில் ஃபஸ்ட்டு திக்கான மசாலா போட்டு எல்லா பக்கமும் படுற மாதிரி இந்த மசாலாவை நம்ம மிக்ஸ் பண்ணிக்கலாம். அதுக்கப்புறம் தான் நம்ம வந்து இதில் தண்ணி சேர்க்க போகிறோம். தண்ணி சேர்த்ததுக்கப்புறம் ரொம்ப வேகமாக கிண்ட வேண்டாம், முட்டை வந்து உடஞ்சிரும். கொஞ்சம் மெதுவாக அதோட சேர்த்து நம்ம கிளறிடலாம். இதில் கொஞ்சம் மிளகாத்தூள் ஆட் பண்ணிக்கலாம். காரத்துக்கு ஏற்ற மாதிரி நமக்கு எவ்வளோ மிளகாத்தூள் தேவைப்படுதோ அதை ஆட் பண்ணிக்கலாம். ஏற்கனவே பச்சை மிளகா நம்ம ஆட் பண்ணியிருக்கோம், அதுக்கேற்ற மாதிரி மிளகாத்தூள் பார்த்து ஆட் பண்ணுங்கள். அதையும் முட்டை உடையாமல் நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். நல்லா கிரேவி வந்து உள்ளே இறங்கிடுச்சு. இப்போ இதை மூடி போட்டு ஒரு 10 நிமிஷம் வச்சுருக்கலாம். நல்ல சூடான சாதத்தோடையோ இல்லை வந்து சப்பாத்தியோடையோ இது வந்து நல்ல காம்பினேஷனாக இருக்கும். கூட நான் தொட்டுக்கிறதுக்கு கருவாடு வச்சுருக்கேன்.
பாருங்கள், உள்ளர கிரேவி நல்லா சாந்து முட்டையோட நல்லா வந்து அந்த கிரேவியை மிக்ஸ் ஆகி சுட சுட ரெடி ஆயிடுச்சு. முட்டையும் நமக்கு உடையாமல் நமக்கு அழகாக கிடச்சிருச்சு. இந்த மாதிரி முட்டை கிரேவி ஒரு தடவை ட்ரை பண்ணி பாருங்கள். ரொம்பவே சாதத்துக்கும் சரி, சப்பாத்திக்கும் சரி, இடியாப்பத்துக்கும் சரி நல்லாவே டேஸ்டாகவே இருக்கும். வாங்க சாப்பிட போகலாம். நல்ல பொல பொலன்னு சாதம், அதோடு சேர்ந்து முட்டை கிரேவி, டேஸ்டான கருவாடு, நல்ல சுருக்குன்னு இருக்கும் சாப்பிட. கண்டிப்பாக ஒரு தடவை ட்ரை பண்ணி பாருங்கள். செம்ம டேஸ்டான முட்டை கிரேவியாக இருக்கும் உங்களுக்கு. செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருந்துச்சுன்னு எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள்.
Thanks for வாட்சிங்.
மறக்காமல் லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸோட ஷேர் பண்ணுங்கள்.
அடுத்த ரெசிபியில் கண்டிப்பாக நம்ம மீண்டும் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.